நம்ம வந்து காலையில் போயிட்டு சாயங்காலம் வெளியே உள்ளார வீட்டுக்கு வரோம். ஸோ வர்றவங்க நம்ம உயிரோடு வரோமா அப்படிங்கிறதுக்காக நான் ஹெல்மெட்டு போட்டு போகும்போது சரி நம்ம பிள்ளை ஏன் ஹெல்மெட் இல்லாமல் இருக்கான்னு அவங்களுக்கும் ஒரு ஹெல்மெட்டை வாங்கி அவங்களும் போடுறோம். ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கும் ஒரு ஹெல்மெட்டு கட்டாயமாக வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தோன்னா இப்போ இது ஏகப்பட்ட டாக்டர்ஸ்லாம் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸுக்காக நம்மளுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, இதாகுது, நம்ம உடம்புல எல்லாமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பாதுகாப்பாக வந்து பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஒரு ஸ்கல்லில் அடிபட்டுட்டோம்னா ரொம்ப கா காப்பாற்றுறதுக்கு வந்து இது டாக்டர்ஸ் ரொம்ப போராடுறாங்க. ஸோ அதுக்காக ஒரு அவன் இந்த ஹெல்மெட்டு யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிது. இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இப்போ நாங்கள் எங்களோட சோசியல் மீடியா இதில் பார்ப்போம். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். சரி அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, இது மாதிரி உயிர் பயத்துலேருந்து அவங்களும் வந்து சாலை விதிகளை கடைபிடிக்கணும். ஏன்னா போலீஸ் ஒரு சைடு க கஷ்டப்படுது. ஸோ இவங்க தன்னார்வ தொண்டர் இவங்கெல்லாம் ஒரு கஷ்டப்படுறாங்க போது நம்ம உயிருக்காக இவங்க ஏன் கஷ்டப்படணும்? ஸோ இதை வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியணும். ஹெல்மெட்டு போடாத எல்லாருங்களும் புரிய வைக்கணும். ஸோ எதுக்காக நம்ம உயிருக்காக ஏன் வந்து போலீஸ்காரங்க கஷ்டப்படுறாங்க, இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏன் நம்ம வந்து அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்க மாட்டேங்கிறோம்? ஸோ பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தயவு செய்து ஹெல்மெட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம உயிர், நம்ம குடும்ப உயிர் நம்மளுக்கு ரொம்ப தேவை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.